கேள்வியாக கேட்டுக்கிறாங்க தன்னியதுக்குரிய சகோதரர்களே இஸ்லாத்தினுடைய கடவுள் நம்பிக்கையை நாங்கள் புரிஞ்சுக்கணும் இஸ்லாம் ஓரிரை கொள்கையை சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம் மட்டுமல்ல இதற்கு முன்னால வந்த மதங்களும் ஓரிட கொள்கையை தான் சொல்லியிருக்குது ஆனா பின்னால வந்த பிரச்சாரங்களாலும் மக்கள் தனிநபர்கள் மீது எல்லை மீது அன்பு வைத்ததினாலும் அந்த நம்பிக்கைகள் சேர்ந்து போயிருக்குது உதாரணமாக இந்து சமூகத்துக்கு மத்தியிலேயே அந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற மூலவாசகம் உறுதியான ஒரு ஆதாரமான வார்த்தைகளாக இருக்குது கடவுளுங்கிறவருவந்தாங்கிறது பல கடவுளை சொல்கின்றவங்க எப்படி சொல்வாங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு விளக்கை வச்சு ஒன்பது ஓட்டைகள் போட்ட ஒரு சட்டியை மூடனா அந்த ஒன்பது ஓட்டைகள் வாயிலாக ஒளி வெளிப்படும் அது ஒன்பது விளக்குமாய் தெரியும் ஆனால் உண்மை என்னென்னா ஒரு விளக்கு தான் கடவுளுங்கிற ஒரு தான் என்கிற நம்பிக்கை இந்து மூலாதாரங்களையும் சொல்லப்பட்டது இதே போன்று பைபிள் அதாவது பூமியில யாரையும் நீ பிதா என்று அழைக்காதே வானத்தில் உள்ளவர்தான் கருத்து வலுவாக சொல்லப்பட்டிருக்கு இஸ்லாம் சொல்றது ஓர் இறை சொல்லி அதுக்கு மாற்றமான நம்பிக்கை ஒன்று உதாரணமா இந்தியாவோ ஒரு கடவுள் படைச்சாரு பாகிஸ்தானோ ஒரு கடவுள் படைச்சாரு இலங்கைய கடவுள் படைச்சாரு மூணு பேரும் சேர்ந்து ஜாயின்ட் ஆக்கி மக்களை வாழ விட்டாங்கன்னு நம்பலாமா ஒரு ஆள் தான் அந்த ஒரு ஆளை அல்லாவை பொறுத்தளவர அல்லாவுக்கு என்று சொல்லி பல்வேறுபட்ட பேர்கள் இருக்குது இந்த அல்லாங்கிற பேரு கொஞ்சம் மாற்று மாற்றுவதாகவும் ஏனைய மதங்களையும் இன்றைக்கு நீங்கள் அரபு மொழியில் பைபிள் இருக்குது கிறிஸ்துவங்க தான் அதை அடிக்கிறாங்க அதில் தேவன் என்பதற்கு பகரமாக அல்லாஹ் என்கிற சொல் தான் அரபு மொழி பைபிள்களையும் பயன்படுத்தப்பட்டீங்க அல்லாஹும் அந்நியமான சொல் கிடையாது காலகாலமாக மொழி சொல்லப்பட்டு வந்த வார்த்தை தான் இந்த அல்லாவை நாங்கள் எப்படி நம்புறோம்னு சொல்லி சொன்னால் முஸ்லிம்களுக்கு மட்டும் இறைவனாக நாங்கள் நம்பலை மனிதர்களே இத்தக்கும் ரப்பக்கும் உள்ளதேக்கும் உங்கள் அனைவரையும் ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை நீங்க பயந்துக்கோங்க அச்சம் கொடுங்க என்று குருவான் சொல்லுது ஒட்டுமொத்த மனிதர்களை பார்த்து தான் அந்த வசனம் சொல்லுது ஒட்டுமொத்த மனிதர்களும் ஒரு ஆள் படைக்கப்பட்டாங்க படைச்சது அல்லா என்று குருவான் சொல்லுது எனவே நாங்கள் அல்லாஹ் என்று சொல்லி சொல்றது முஸ்லீம்களுக்குரிய ஒரு கடவுளை குறிக்கிறதுக்காக எங்களுடைய நம்பிக்கை என்னன்னு சொல்லி சொன்னால் நான் அல்லாதான் இந்துவையும் படைத்தான் அல்லாதான் கிறிஸ்துவரையும் படைத்தான் அல்லாதான் பௌத்தரையும் படைத்தான் குருவானையும் பல இடங்கள்ல ரப்பீ ரப்புக்கும் எனது இரச்சகனம் உங்கள் இரச்சகனமாகி அல்லாஹ் என்று குருவானிலேயே பல இடங்கள்ல அந்த வார்த்தை பிரிவத்தை நாங்கள் பார்க்கிறோம் எனவே அல்லாஹ் முஸ்லீம்களுக்குரிய ஒரு கடவுளை மட்டும் குறிக்கிறதுக்கான ஒரு வார்த்தை கிடையாது ஆனால் நம்ம வேற வார்த்தையை பயன்படுத்தலாமே எங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் இப்போ கடவுள் நீங்கள் சொல்லலாமே இப்போ க அதாவது உதாரணமா பிரம்மா என்றால் படைப்பாளன் அரபியில் அல்லாவுக்கு இன்னொரு பேர் இருக்குது ஹாலிக் காலிக்னு சொன்னா படைப்பாளன் அல்லாவுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் இருக்குது பல பேர்கள் வந்திருக்குது ஹாலிக் என்று சொல்லிச்சுன்னா படைப்பாளன் என்பது அர்த்தம் இப்போ நம்ம இந்த என்கிற அரபி சொல்ல விட்டு பிரம்மான்னு சொல்லணுன்னு வைங்க உங்களுக்கு உடனே நீங்கள் பிரம்மனுக்குன்னு ஒரு ரூபம் வச்சுருப்பீங்க அவருக்குன்னு சில புராண செய்திகள் இருக்கு அதெல்லாம் சேர்ந்து இதோட ஜாயிண்ட் ஆகிரும் நாங்கள் அந்த அதாவது கடவுளுக்கு கற்பனைகள் கற்பிக்க கூடாது என்கிறது நம்ம உறுதியாக இருக்கிறோம் அது செஞ்சிடும் அப்போ நாங்கள் காலிக்குங்கிற அரபு சொல்ற அல்லாவுக்கு சொல்லாமல் படைப்பான்னு சொல்லாமல் பிரம்மான்னு சொல்லி சொல்லிட்டோம்னு சொல்லிட்டேன்னா அது சிக்கலை உண்டாக்கிடும் அல்லாவுக்கு ஒரு பேர் இருக்குது இன்னல்லாக தாலா ஜமீல் அல்லாவு தாலா அழகானவன் முருகன் என்று சொன்னாலும் அழகானவன் தான் அர்த்தம் இப்ப நம்ம அல்லாவுக்கு ஜமீலங்கிற பேர் இருக்குங்கிறதுக்காக அதை விட்டுட்டு முருகன் சொன்னோம் உங்களுக்கு முருகன் ஒரு சித்திரம் தந்திருக்கிறாங்க ஒரு ரூபம் தந்திருக்கிறாங்க அந்த ரூபம் தான் உனக்கு கண்ணுக்கு வாங்க அந்த முருகனுக்கு என்று சொல்லி அவரோட சம்பந்தப்பட்ட இதிகாச செய்திகள் இருக்குது அந்த செய்திகள் உங்களுடைய பார்வைக்கு வந்துடும் நாங்க அல்லாவை பொறுத்தால ஒரு அவன் பசி இல்லாதவன் தூக்கம் இல்லாதவன் ஆசா பாசங்கள் அற்றவன் என்றுதான் சொல்றோம் ஆனா இந்த இதிகாசங்கள் அதுக்கு மாற்றமான செய்திகளை அந்த கடவுள் பெயர்களுக்கு கொடுத்திருக்குது அப்போ நாங்கள் அல்லாவுக்கு இருக்கக்கூடிய பெயர்கள் அரபு சொல்கிற சொல்கிறோமே ஏனைய மொழிகள் அதே பேர்கள் வேறு வேறு அர்த்தங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஆனால் அது தொடர்பாக கட்டப்பட்ட கதைகள் அது சொல்லுவாக சொல்லப்படக்கூடிய செய்திகள் நாங்கள் மொழி மாற்றம் செய்ய முடியாத ஒரு ஒரு நிலையை எங்களுக்கு உருவாக்கி இருக்குது எனவே முஸ்லீம் சமுதாயத்தை பொறுத்தவரை அன்றைந்து இன்றைய வரைக்கும் அந்த அல்லாங்கிற வார்த்தைக்கு நேரடியாக மொழிபெயர்ப்பு செய்ய முடியாது அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அது ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தினுடைய இலச்சங்களை குறிப்பதற்குரிய ஒரு அடையாள பேர் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டால் அது பொருத்தமானது